வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். குருதவரி துப்பாக்கி வெடிப்பதை ஒக்கும் நெறிதவரி செய்யும் செயல்களின் விளைவு என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சிவநிலை துளிர்க்கும் என்றோ செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வோம் சிறு தெய்வம் சிலைமந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பின்றேல் ஒரு துன்பமரா இறையமைப்பு ஏற்புவினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும் எவரோடும் ஒரு துன்பம் வந்தபோதும் ஏற்புக்கொள்மம் வினைப்போக்கும் மருந்து ஈதை என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும் ஏற்பு பிறர் தூற்றுதலுக்கு மனம் உயர்த்தி ஈகை பிறர் நடக்கத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று ரெண்டு கவிதை சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. நாட்காட்டி வரிகள்ல என்ன சொல்றாங்க? குறிதவறி துப்பாக்கி வெடிப்பதை ஒக்கும் நெறிதவறி செய்யும் செயலின் விளைவு. பாரதத்துல அம்பு விடுறதுக்காக துரோணாச்சாரியார் ஐம்பது கௌரவர்களையும் பஞ்ச பாண்டவர்களையும் அவங்க பிராக்டிஸ் பண்ணுவாங்க. இன்றைய காலகட்டம் துப்பாக்கி, அன்றைய காலகட்டம் அம்பு. இந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த கிளியினுடைய அந்த பொம்மை கிளியினுடைய உருவத்தை பாருங்க என்ன தெரியுது என்று சொல்லி சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஆனால் அர்ஜுனன் மட்டும் கிளி தெரியுது என்று சொல்லுவோம், கிளி பொம்மை தெரியுதும்பான். அதன் பிறகு என்ன தெரியுது, அதனுடைய கண் தெரியுது அப்படிம்பாங்க. அப்போ துரோணாச்சாரியார் விட சொல்லும்போது அந்த அம்பை குறிபாட்டு ஏறி எய்வான். அவன்தான் காண்டீபதாரியா அர்ஜுனனா அந்த இறைவனுடைய பாதுகாப்போடு அந்த பாரத போரில் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு கருவியாக இறைநிலைக்கு பயன்பட்டான். இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஒரு குறிக்கோளோடு நாம் பிறந்திருக்கிறோம். என்ன குறிக்கோள்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய வினை பயனை நீக்கி நாம் இறைநிலையாக மாறி நின்று வாழ்வதுதான் குறிக்கோள். வேற எதற்காகவும் பொருள் புகழ் செல்வாக்கு புலனன்பம் பால் கவர்ச்சி இந்த ஐந்துல புகுந்து அழுந்து இந்த மனித மனத்தை புண்ணா வருத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு சூழல்கள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழல்கள் எல்லாமே.
நாம தாமரை மாடி மடல் விரிந்த பூவனவே மலர்ந்த மதிகொண்டு மண்ணுலகில் மயக்கம் நீங்கி வாழ்க. இந்த பூமியில தாமரை எப்படி தடாகத்துல தன்னுடைய அந்த பிறப்பினுடைய இடத்தை தாண்டி அது மலர்ந்து அது உயரம் உயர்ந்து நிற்குதோ, அதுபோல நாம நம்முடைய பிறவியினுடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொண்டு நாம் நம்முடைய வினை பயனை நீக்கிக் கொள்வதுதான் இந்த பிறப்பு என்பதை தெரிந்து அந்த குறிக்கோளோடு நாம் பதிவு வழியாக போனோம்னா நெறிதவறி நடப்போம். நம்முடைய துப்பாக்கி எப்படி குறிபார்த்து சொல்கிறோமோ அதே போல நமக்கு வரக்கூடிய அத்தனை சென் துன்பங்களையும் நமக்கா நமக்கே வரக்கூடியது குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற ஐவகையிலிருந்து வரக்கூடிய அத்தனை துன்பங்களும் நம்முடைய பதிவுகள். அந்த பதிவுகளை நாம் அன்பும் கருணையோடு நம்ம சூழல்களை அறிந்து புரிந்து நாம் நீக்கிக் கொள்ளணும். எப்படி குறிதவறி துப்பாக்கி சுட்டா அது பாதிப்பு ஏற்படுமோ அதுபோல் நம்ம இந்த புரிதல் இல்லாமல் வாழும்போது, பதிவுகளோடு வாழும்போது நாம் அருகுண வேறுபட்டு ஐந்து பெரும் பழிச்செயல்களில் தான், ஆணவ தன்மைகளில் தான் நம்முடைய மனம் போகும் என்பதை முதல்ல நாம் புரிந்து கொள்ளணும். எண்ணற்ற உதாரணங்களை சொல்லலாம், ஒரு சில உதாரணங்கள் மட்டும். அன்னை தெரசா அந்த தொண்டில் இறை பணியில் அவங்க ஈடுபட்டு சிறப்பாக அந்த தொண்டை செய்து வராங்க. அனாதைகளுக்காக, உடல் முடியாதவர்களுக்காக, முதியோர்களுக்காக, குழந்தைகளுக்காக. அவங்க நன்கொடை கேட்க போகும்போது ஒரு செல்வந்தர் காரி அவர் கையில் உமிழ்றாங்க. அப்போ அவங்க நம்முடைய குறிக்கோள் அந்த ஆசிரமங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆதரவற்றவர்களுக்கு நாம் உதவுவது தான் என்பது அவர்களுடைய அந்த அவமானத்தையும் பொறுத்து கொண்டு, அதை இது எனக்கு கொடுத்துட்டீங்க, உங்களால் முடிஞ்ச உதவியை ஆசிரமத்துக்கு செய்யுங்கிற அளவுக்கு பொறுமை காத்து அவங்க அதில் வெற்றி கண்டாங்க. அவங்கள தான் நம்ம அன்னை தெரசான்னு சொல்லி சொல்கிறோம். இயேசுபிரான் ஒரு கன்னத்தில் அறையும் போது நீங்கள் மறுகணத்தை காட்டு என்று இயேசுபிரான் சொல்றார். ஒரு கன்னத்தில் அறையக்கூடிய பதிவு இருக்குது, மறுகணத்தை காட்டினா இன்னும் என்னுடைய பதிவுகள் நீங்கு என்பது போல. சாமிஜி ஆரம்ப காலகட்டங்களில் அன்பொழி பிரிண்ட் பண்ணி எல்லாருக்குமே பஸ்கள் எல்லாம் இலவசமாக கொடுப்பாங்க. ஒரு முறை தான் கையில் கொண்டு வந்ததை ஏதோ ஒரு சீட்டில் வச்சுட்டு அங்கே இருக்கவங்களுக்கு அந்த அன்பொழியை கொடுத்துட்டு கீழே இறங்கிட்டாங்க. அடுத்த பஸ்ஸுக்கு போகும்போது தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்தது, இந்த மாதிரி நம்ம வச்சுட்டோமே இந்த பஸ்ஸில்னு சொல்லிட்டு. சாமி அதில் அந்த பஸ்ஸில் ஏறி போகும்போது அவர்கள், இது ஒரு பைத்தியம், இப்படிதான் ஏதாவது கொண்டு வந்து கொடுக்கும் என்று சொல்லி பேசிகிட்டு இருக்கிறத கவனித்த உடனே சாமிஜி எந்த மனசும் புண்படாமல் அவங்களுக்கான ஒரு வாழ்த்து காப்பை கொடுத்துட்டு, சரி இறைநிலை இது மாதிரி நமக்கு ஒரு ஒரு சூழல் பதிவு இருக்குது, அதை எடுத்திருக்காங்க என்பதை போல புரிந்து கொண்டு உணர்ந்து வாழ்ந்ததுனால அவர் இன்றைக்கு இந்த உலகம் முழுவதும் உலக சமுதாய சேவா சங்கம் மூலமாக மனவளக்கலையை சிறப்பாக இறைநிலை பணியை இறை பணியை செய்ய முடிஞ்சது. நாம் இது போல எந்த சூழ்நிலையிலையும் நம்ம நாம நம்முடைய உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து மாறி உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற நிலைக்கு மாறி வாழ்வதுதான் சிறப்பு என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.